இருங்க.
வண்டி வெளியே போய் கிடக்கப்ப, வண்டி வெளியே போய் கிடக்க. வாடி வாசல வழி விடுங்கப்பா. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை KR construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது வெள்ளக்காலை
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோடு ஒரே நோக்கத்தோடு
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார்.
தொண்டி IMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா,
சிறப்பு மிக்க மாணவர் வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா,
அறிவு மிக்க 9 காவலர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்க்கிறவா,
9 காவலர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா, கருமுற நாயகனா
கட்டுரை ஓடியா, ஐயன் வளர்த்த காலையா?
ஐயா என்ற வீரமா?
இவர் அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOP Bala அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையுடன் SMP நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கள்ளல் VMK நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் ஐயா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக SR பட்டினம் BKK நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக பாரனூர் ஆத்தியரியா முனீஸ்வரர் துணையோடு RM Marius Arun அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் வீரர்கள் ஆயத்தப்பட்டுக் கொள்ளுங்க.
அருமையான அன்பர்கள் பகுதியிலே வெண்மையாக கட்சியாக ரசிக பெருமக்களுக்கு விருது ஏறிக்கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் மல்லக்கோட்டை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் வெள்ளக்காலை. அந்த காலையை பொறுத்து பரிசுகளிலும் ஒன்று செல்லப்பட்ட ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டு ஐயன்கள் நண்பர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் KRV construction உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டு ஐயன்கள் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வடநாடு என்றாலே ஆண்டு முதல் இன்றோடு தனி சிறப்பு பெற்ற சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களது வெள்ளக்காலை. அந்த காலையை எப்படி கொடுத்து பரிசை வெல்வோம் நோக்கி செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ஐயங்கு நண்பர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசு வெல்வதற்கு சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? காலை இல்லையா சார? இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ஐயனுக்கு நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை வெல்வதற்கு மாட்டினுடைய உரிமையாளர் மல்லாக்கோட்டை KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தொண்டி ஐயனுக்கு நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெள்ளக்காலை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை நாடு ஊராட்சி மன்ற தலைவர் KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது வெள்ளை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் நாங்கள் பெரிய அடக்கிய வீரர்கள் நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ஐயன் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா? சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறதா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திரா வெற்றி பரிசு நிலை நாட்டிரா. நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா, நாட்டினுடைய வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? சீக்கிரம் கைப்பற்றுகிற வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் மழை தந்திரா வெற்றி பரிசு நிலை நாட்டிரா. நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா, நாட்டினுடைய வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 6 நிமிடங்கள் நடைபெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாட்டுப்பிடி வீரர்கள் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 6 நிமிடங்கள் நடைபெற்றது. சீரியல் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு இறுதியில் ஆட்டமா தலையில் நோக்கமா? கொம்பால் மிரட்டு நின்ற காலைக்கு பெருமை சேர்க்கிறதா? அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் மகிழ தந்திர வெற்றி பரிசு நிலை நாட்டிட நாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா? நாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான கூட்டத்தில் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை நாடு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது வெள்ளை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
பல்வேறு வடநாடு மக்கள் நிகழ்ச்சியில் கலந்து பல்வேறு பரிசுகள் தட்டி சென்ற மல்லாக்கோட்டை KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் வெள்ளக்காரை அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் என்று சொல்லாமல் உலக நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட தோண்டி ஐவன்கே நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு வெல்வதற்கு வடமாடு என்றால் ஆண்டு முதல் என்றாலே தனி சிறப்பை பெற்ற மல்லாக்கோட்டை KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் வெள்ளக்காலை. அந்த காலை நாங்கள் எப்படி பிடித்து ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு வெல்வோம் என்று சொல்லாமல் ஒரே நோக்கத்தோடு தொண்டி ஐவன்கே நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு மாட்டினுடைய உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் KR Radhakrishnan அவர்களது காலையா சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ஐஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறா. இதற்கு அடுத்தபடியாக காலாளர் ஐஎம்பி பாலாளர்கள் வாடிவாசல் கொண்டு கேட்டுக்கொள்கின்றார்.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையுடன் SMP நண்பர்கள் தங்களை ஆயத்தப்பட்டுக் கொண்டு மைதானத்துக்கு வந்திருப்பார். சீரியல் வீரர்களை உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அருமையான நண்பர்கள் போலவே எமில்லா கட்சியாக பூலாங்குடியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ கோவில் என்ற திருக்கனுடைய ஐயனார் ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ ராஜகோபால கிருஷ்ணர் கோவிலுடைய வருடாந்திர உற்சவ விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழா தற்சமயம் மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் KR. Radhakrishnan அவர்களது வெள்ளக்காலை. அந்த காலை எப்படி கொடுத்து பரிசு வெல்வோம், ஒன்று செல்வோம் என்ற ஒரே முயற்சியோடு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சொந்த பெயர் சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய தொண்டி ஐஎம்கே நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
காலை களம் அமைத்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுபெற்றது. மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அமைத்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுபெற்றது. பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசித்து பெற்ற வீர விளைந்த மண்ணாம் சிவகங்கை மண்ணிலே, புண்ணிய பூமியாம் பூலாங்குடி மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ ஐயனார் உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பாரம்பரியமான வீர விளையாட்டான முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை நாடு ஊராட்சி மன்ற தலைவர் KRV உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது வெள்ளைக்காலை. அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி IMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை KRV construction உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா?
ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை தொண்டி IMK நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
சிறப்பு முறையில் தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய மல்லாக்கோட்டை KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை ஊக்க மருந்து.
கை வெட்டுங்கள், உங்களது கரவோசை ஆகவே உங்கள் கண்ணிற்கும் விருந்த
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டில் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
பரிசு ஒவ்வொரு கால ஒரு நாளுக்கு பெருமை சேர்க்கிறதா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெள்ளக்காலை.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் சேரி சீமை தொண்டி IMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசுகளை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறதா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறதா?
சிவகங்கை மாவட்டம் பூலாங்குடி அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ கோவில் என்ற திருவனுடைய ஐயர் ஸ்ரீ செல்வவிநாயகர் ஸ்ரீ ஆலை கோவில் கிருஷ்ணர் கோவில் வருடாந்திர உற்சவ விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் பாரம்பரிய விளையாட்டான வடமாடு திருவிழா இனிதே நடந்து கொண்டிருக்கின்றது. தற்சமயம் ரசிகர்களும் உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான காலை
சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் ராதாகிருஷ்ணன் அவரது வேலை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசை வெல்வோம், ஒன்றே செல்வோம் என்ற ஒரே முன்முயற்சியோடு ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி IMK நண்பர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நாடு போற்றும் ரமநாட்டம் நகர்த்தி செல்வோர் அடுத்த வட்டம், மூத்தோர் முன்னிற்க இளையோர் கை கோர்க்க வரலாறு பேச வைத்த கல்லூரி மாணவ மாணவியருக்கும் அந்த மாணவ மாணவியரை இரவு பகல் மறுக்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்தனை தாய் தந்தையர்களுக்கும் வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கும் என்றும் என்றும் உறுதியாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும் முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது வேலைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்களமும் எக்களமும் இல்லை. இது வீரம் இல்லாதென்ற பயமேடும், வெற்றி இல்லாதென்ற தெளிவாடு. இரு வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்க மருந்து.
பரிசுகளை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த சீக்கிரம் செய்யுங்கள். பரிசுகளை வெல்வதற்கு மைய பெருமை சேர்த்திடவா, ஒன்றுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெள்ளக்காலை. அந்த காலை நாங்கள் கட்டாயம் பிடித்து வெல்வோம் ஒன்று செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ஐஎம்கே நண்பர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம்.
ஒன்பது காலையா
ஏழை கால எதிர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
போட்டிதான் இதையா போட்டி?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறதா?
சிறப்புமிக்க ஒன்பது காளைகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை நாடு, மல்லாகோட்டைக்கு தனி சிறப்பு உண்டு. அந்த KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது வேலைக்கால் மிக வெறிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
உங்களுக்கு நேரங்கள் எழுதிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காளையா
சிறப்பு மிக்க வீரர்களா,
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கையெழுத்துங்கள், சீட்டுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராகும். ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்கள் குலவை சத்தமா
ஆண்களின் விசில் சத்தமா?
சமயத்திலே ஆடு களத்திலே ஆடு கம்பீரமான ஓட்டத்தோடு தலைமிடப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை நாடு KRV construction உரிமையாளர் ஊராட்சி மன்ற தலைவர் ராதாகிருஷ்ணன் அவரது வேலை காலை.
அந்த காலையை எப்படி கொடுத்து பரிசு வெல்வோம் ஒன்று செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ஐயன்கள் நண்பர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
பக்கத்தில் வராது என்று கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்
கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராயர்கள் சிட்டி அடியில் கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் மருந்து ஆற்றல் ஊக்கம் வழி தந்துடா வெற்றி பரிசினை நிலை நாட்டிடா மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்க மருந்து ஆற்றல் ஊக்கம் வழி தந்திடா. லாஸ்ட் ஃபார் 1 நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், சீட்டி கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையின் சிறந்த காலை, வீரர்கள் சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் மாணவர்கள்
மல்லாக்கோட்டை KRV construction உரிமையாளருக்கு.